வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? முருகா அப்பாடி, இவனை குளிப்பாட்டுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். உடம்புல தண்ணி ஊற்றுவான், குளிப்பாட்டு சீக்கிரம் வெளியே வர மாட்டான். சூரிய வெளியே வா. ஒரு ஒரு பேச்சை கேட்கறது கிடையாது. வாடா போடாதான். இவன்லாம் கூட நம்மளுக்கு போர் அடிச்சிடும். ஆ போடாவா அண்ணா, பாபு அண்ணா, பாபு அண்ணா, திமுரு திமுரு. ஓகே, காலைல போயிட்டு எல்லாம் காயும் வாங்கிட்டு வந்துட்டேன். தக்காளி வாங்கினேன், சக்கரை வெள்ளிக்கெல்லாம் வாங்கினேன், அப்புறம் எண்ணெய், மிளகா எல்லாம் வாங்கிட்டேன். ஆனால் நைட் நைட் தூங்குறப்போ ஏதோ ஒன்று சொன்னாங்க வாங்கின்னு வந்துட்டு. சரி கண்டிப்பாக வாங்கின்னு வரேன்னா, பட் சுத்தமாக மைண்டில் இல்லை. அது என்னன்னு கூட தெரில. உங்களை அது மாதிரி ஆகுமா, வர வயசானா மறதி ஆகுமான்னு தெரில. டோட்டலாக அவுட்டு. ஏன்னா ஒன்ஸ் நான் மேலே போயிட்டா கீழே இறந்து கடுப்பாக இருக்கும். ஓகே சரி, என்ன தான் கேட்கலாம். ஏன் அவங்க எழுதி வச்சது இந்த வாட்ஸ்அப்பில் அமைச்சது எல்லாம் வாங்கிட்டேன். தூங்குறப்போ ஒன்று சொன்னாங்க, யோசனை பண்ணி. சில பேருக்கு வந்து பேசினே இருப்பாங்க, ஒன்று சொல்ல வருவாங்க, மறந்துடுவாங்க. இப்படி பார்த்துருக்கீங்களா? அது அப்படின்றாங்க. ஐயோ என்னமோ சொல்ல வந்தேனே, இன்னும் சொல்ல என்ன யோசனை பண்ணாலும் வராது. மாய் மாய் ஆ பையன் வேலைக்கு கிளம்பிடுவான். நேற்று தான் சர்வீஸ் போயிட்டு வந்துச்சு வண்டி. இது அவன் இந்த வண்டியில் போகிறதெல்லாம் முதோலி இல்லைன்றான். அது முன்னாடி ஹோண்டா ஆக்டிவாவில் கிட்டத்தட்ட இங்கே இது கூடுவாஞ்சேரி பொத்தேரி அவ்வளோ தொலைவு போவான். இப்போ அவன் வேலை கிளம்பிடுவான். இங்கே பாருங்க கார். இது வந்து சர்வீஸ் பண்ணுறது எவ்வளோ ஆகும்னு கேட்டேன். இது உடஞ்சிச்சு. என் பாட்டு சிவனேன்னு நிறுத்திட்டு நானும் ஒய்ஃபு மருமகன் இந்த குப்தா பவன் இருக்கு, அங்கே போயிட்டு சாப்பிட்டு வெளியே வந்து பார்த்தா ஆட்டோ ஆட்டோ தெரியுதுங்களா? ஏன் தான் இந்த மாதிரி ஆட்டோக்காரங்க இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. சிரிச்சு போயிட்டுருக்காங்க. இது ஒன்றா, இது ஒரு டேமேஜ். இது வந்து பையன் வந்து அவங்க மாமியார் வீட்டு போகிறப்போ உதயம் தேட்டாண்ட ஒருத்தன் இடிச்சுட்டு நிற்காம போயினே இருந்துட்டான். இது ரெடி பண்ணணும். ஃபுல்லாக கிராச்சஸ் தெரியுதுங்களா? பெயிண்டே போயிடுச்சு. இப்போ இதுவும் ரெடி பண்ணணும். அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஆகுன்றீங்க? இது பண்ணோம் இது பண்ணோம், நான் எவ்வளோ ஆகுதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். நாம் டான்ஸ் ஆடி முக்கி முக்கி கஷ்டப்பட்டு மூணாயிரரூவா சம்பாரிச்சா இது மூணாயிரம்னா பாருங்க, ஒரு டான்ஸுக்கு போனால் காசு கொடுத்துடலாம். எவ்வளோ ஆகும்னு தெரியலையே. அசிங்கமாகிடுச்சு பாருங்க வண்டி. எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு வாங்கின வண்டி. சென்னையிலேயே இருக்கிறதுலே சின்ன வண்டி தான், விலையும் கம்மி. நான் வாங்குறப்போ ஒரு மூன்று லட்சம் இருந்துச்சு, இப்போ நாலு லட்சம் இருக்கலாம். சின்ன ஃபேமிலி, டக்கு டக்கு டக்குன்னு சின்ன சின்ன சந்துக்குள்ளே பூந்து போயிடலாம். சின்ன காரு. ஏசி வந்து பயங்கரமாக வெயில் அடித்தா அவ்வளோ ஒர்க் ஆகாது. கொஞ்சம் கூலிங் கிளைமேட் கொஞ்சம் டல்லாக இருந்துச்சுன்னா நல்லா ஒர்க் ஆகும். முன்னாடி உட்காந்தாலும் ஏசி நல்லா வரும், பின்னாடி உட்காந்துக்கு அவ்வளோ வராது.
சின்ன வண்டி என்ன பண்ணுறது, நம்மளுக்கு சம்பாதிக்கிறதோ ஜாஸ்தி. இது எங்கள் ஒய்ஃப் தான் இந்த கார் வாங்கினாங்க. எங்கள் ஒய்ஃப் பேரில் தான் இருக்குது. அவங்க தான் இந்த ஐடி கம்பெனி ஒர்க் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து எல்லாமே நாங்கள் அப்படி தாங்க. எல்லாமே ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆயிரம் ஐநூறு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தான் வாங்குறது. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, சிறுகை கட்டி பெருக வாழணுவாங்க. நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதான் அந்த மாலை அதில் இருக்குது. திருநீர் மாலை கொண்டு போயிட்டு வந்தோம். ஆ ஜெயித்தி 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 ரெடி பண்ணுறா ரெடி பண்ணுறா எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க. மாய் கைக்கு அண்ணன் மினிஸ் காய் அண்ணா கல்லடி எங்கே सांगितले नाही लिखत आवडून चिरैया காயா அவங்களும் மறந்துட்டாங்க. தூ சங்கீதாஸ் நான் இங்கே தோல் ஆ அவங்களும் மறந்துட்டாங்க. சொன்னாங்க ஏதோ வாங்கி வர சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி வந்துட்டேன். இங்கே பாருங்க என்ன வாங்கினாங்க, லிப்பு சர்ப்புடு எல்லாம் வாங்கி வந்துட்டேன். ஆனால் அவங்களே மறந்துட்டாங்களாம். மறுபடியும் மேலே போய் கீழே அனுப்புவாங்க நம்மளை. வயசாயிடுச்சுங்க, நடக்க முடியல, ஓட முடியல, சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியல. ஸோ நாட்கள் நெருங்கு தெரியுதா? டேப் தேவையா சூரிய? டேப் டேப் சுக்கந்த சுக்கந்த ஃபேன் தேவை சுக்கந்தம். ஆக்சுவலாக இங்கே ஃபேன் வச்சுருக்கேன் தெரியுங்களா? இது இருக்கேன் டேபிள் ஃபேன். இந்த இடத்துல வந்து நல்லா காற்று போச்சுன்னா அந்த யூரின் டேப் ஒட்டியிருப்பேன். அது வந்து காஞ்சப்புறம் எடுத்துகிட்டு பூசி ஓட்டுறதா வச்சுருப்பேன். அது கா ஈரத்தோடு ஒட்டினா அந்த யூரின் டேப் பிடிக்கணும் வந்துடும். அதுக்கு தான் மாய் இது வாங்கின சொன்னேன். சின்ன வெங்காயம் கால் கிலோ, அப்புறம் கடலைப்பருப்பு கால் கிலோ, வேறு என்னமோ சொன்னாங்க மறந்துட்டு அதுக்குள்ளே உள்ளே போயிட்டாங்க. எங்கே மேகமூட்டமாக இருக்குது, மழை பெய்யுமா பெய்யாது தெரில. வணக்கம் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? Okay sir, okay sir. Sir ஜாலியாக பாட்டு கேட்டுருக்காரு சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வெங்காயம் எவ்வளோ சார்?
எந்த வெங்காயம் சார்? அந்த வெங்காயமா?
ஆ
கால் கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா சார்.
கால் கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா. இது எவ்வளோ சார்?
எந்த வெங்காயம் சார்? அது அறுபது சார்.
இது கிலோ அறுபது, இது இருபத்தி ரெண்டு ரூபாவா?
இருபத்தி ரெண்டு ரூபா.
Okay okay. பருப்பு ஒரு கால் கிலோ பாக்கெட் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
அது எவ்வளோ?
காலைல கலர் பாக்கெட்டு அங்கே இருக்கு. அஞ்சு ரூபா மில்க் கீழே பாட்டில் அது திருவருப்பு.
ஆ சார் ரெண்டு வெங்காயம் இருக்குது. இது ஒரு வெங்காயம் இருக்குது, இது ஒரு வெங்காயம். இது எவ்வளோ?
அது அறுபது, இது எண்பது.
ஓ இது எண்பதா? சரி சரி ஓகே. இது அறுபது எண்பதான். சரி ஓகே. கடலப்பருப்பு கால் கிலோ எவ்வளோ சார்?
Thirty five.
முப்பத்தஞ்சு ரூபா. ரைட் தான் இருக்குது. சரி இருக்கிறத எடுத்துக்க வேண்டியதுதான். மூணு ஐட்டம் தான் சார். இப்போ ஞாபகம் வந்துச்சு. பெரிய வெங்காயம் கேட்டிருந்தாங்க. நம்ம ஸ்கூல் லீவா? ஏன் எக்ஸாம் முடிஞ்சிச்சா? என்ன படிக்கிற? உங்கள் அம்மா நம்ம வீடியோ பார்க்குறாங்களா? ஆ ரைட் ஓகே. நம்ம ஏரியாவில் எல்லாம் நம்ம வீடியோ பார்ப்பாங்க.
மொத்தம் எவ்வளோ சார் ஆச்சு?
நூற்றி பதினேழு ரூபாய்.
நூற்றி பதினேழா? சரி ஓகே. காலையிலேருந்து பாருங்கள் எவ்வளோ செலவாயின்னு இருக்குன்ட்டு. ஐநூறுரூவா. அதான் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு தேவை, ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா கிட்ட ஆகிடும். எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதான்னு தெரில. எல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுருப்பேன். எல்லாமே வீட்டில் டெய்லி வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சாலும் கடைசியில் எதுனா ஒன்றும் இல்லை. இப்போ கடைக்கு போயிட்டு வாங்குவோம் நாங்கள். அப்போ செம்ம கடுப்பாக இருக்கும் நம்மளுக்கு. என்ன பண்ணுறது, குடும்ப தலைவன் ஆகிட்டாலே இப்படி தான். ஆனால் என்ன, நான் எந்த நான் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இனிமேட்டு வேலைக்கு நான் போனேன்னா செக்யூரிட்டியாக தான் போகணும். நிம்மதியாக போய் ஒரு ஏடிஎம் வாசலில் உட்கார வேண்டியது தான். பார்க்கலாம் நம்ம வண்டி எவ்வளோ நாள் ஓட்டுதுன்ட்டு. ஃபஸ்ட்டு நான் கார் இங்கே தான் நிற்க வச்சுருந்தேன். எலி தொல்லை பயங்கரமாக இருக்குது இந்த ஏரியாவில். ஏகப்பட்ட எலி இருக்குது இந்த ஓரத்துலலாம். ஓகே, வீட்டுக்கு போகலாம். சூரே டேப் ஒட்டவா ஒட்டவா காஞ்சி தான் ஒட்டு இந்த வராரு. கொஞ்சம் எனக்கு டேப் போட்டு வரேன். ஓகே சூரே திடா வந்துலேவியா திடா திடா பிக்கே பஜா ஆ மூணு. அம்மாடி முருகா. இதெல்லாம் காலைல வாங்கி வந்து இங்கே வச்சுட்டேன். சாய்ராமா வாங்கி வந்து வச்சுட்டேன். என்ன பண்ண போகிறேன் இன்னைக்கு?
இன்னைக்கு உருண்டை குழம்பு செய்ய போகிறேங்க.
உருண்டை உருளை போறியா?
உருண்டை குழம்பு செஞ்சுட்டு கேரட் பீன்ஸு அவரைக்காய்
ஆ ஆ மாமா மேரேஜ் மேரேஜ் நேராக வெளியே போய்ட்டு ஒரு கேட் போட்டுடலாம்.
பொரியல்.
என்ன ஆச்சுங்களா சொல்கிறேன் பாருங்கள். இந்த கேட்டு குழந்தை தேர்மை பிள்ளை தேர்மை பிள்ளை தேர்மை. இந்த கேட்டு வந்து வெளியே வரக்கூடாது சொல்லி இப்படி போடுறேன் இல்லையா? இப்படி போடுறப்ப என்னாச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த கேட்டு இப்படி போடுறேன், பார்த்துன்னு இருங்க. இப்படி போட்டு இதை க்ளோஸ் பண்ணணும் பண்ணணும் க்ளோஸ் பண்ணுறப்போ இங்கே இந்த இடத்துல கை வச்சுருந்தேன் நான் மறந்துட்டு அப்படியே பாருங்கள், அப்படியே இப்படி இப்படி க்ளோஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இந்த விரலை இங்கே வச்சேன் பாருங்கள், எப்படி ஆச்சு பாருங்கள். சரியான வலிங்க நகைக்கண்ணு. சூரியன் நான் சொல்கிறேன் தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி ஆகிடுச்சு, சரியான வலி. இப்போ இந்த இடத்துல லாக் ஆனால் நான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கரெக்டாக வச்சு லூடுக்குன்னு மூட்டேன். செம்ம செம்ம வலி. வெளியே போவோம், குழந்தை வெளியே போகிற மாதிரி இருக்குது. பேசின்னு இருந்தோம். இன்னைக்கு தக்காளி வாங்கின்னு வந்தேன். தக்காளி கிலோ அறுபது ரூபா. வெங்காயம் வாங்கின்னு வந்தேன். இந்த வெங்காயம் கிலோ அறுபது ரூபா. கால் கிலோ இப்போ வாங்கின்னு வந்தேன். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க ரேட்டு. அப்புறம் வீட்டில் இருக்கிற காய்கறிலாம் போட்டு இன்னும் பண்ண போகிறாங்க. பொரியல் மாய் ரைட் ஓகே. உண்டை குழம்பு பண்ண போறியா? உண்டை குழம்பா உருண்டை குழம்பா?
ஆ
உண்டை குழம்பா உருண்டை குழம்பா?
உருண்டை குழம்பு.
சரி பண்ணு, நான் கொஞ்சம் வெளியே போகிற வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
எங்கேயும் கடை மருமக கூட தான் வெளியே போகிறேன். இன்னும் வாங்கினேன் நாங்கள் அவங்க இப்போ வாங்கி வந்துடலாம். காலையிலேருந்து கடைக்கு எத்தனை தடவை போயிட்டு வந்தேன். இப்போ பார்க்குறாங்க எந்த பருப்புன்னுன்றாங்க. கடலை பருப்பு வாங்கின போகிறோம். இப்போ துவரம் பருப்பு இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கா? வாங்கி வரணுமா வேணாமா சொல்லு.
வாங்கணும்.
இப்போ நான் வெளியே போகிற வாங்கி வந்துடுறேன். துவரம் பருப்பு சொல்லு.
சிறுபருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் கால் கால் கிலோ வாங்கிக்கோங்க.
துவரம் பருப்பு எவ்வளோ வேணும்? கால் கிலோ தான். ஆறு ஆறு கிலோ வாங்கிடுவோம். ஒரு மாதம் மளிகை சாமான் வாங்கிட்டோம், ஒரு கிலோ வாங்குவோம். அது பத்தாம கால் கால் கிலோ. அரை கிலோ துவரம் பருப்பு, அரை கிலோ சிறுபருப்பு, கால் கிலோ வாங்குவோம்.
கால் கிலோ போதும்.
கால் கிலோ சிறுபருப்பு, அப்புறம் உளுத்தம்பருப்பு கால் கிலோ.
ம், உளுத்தம் பருப்பு கால் கிலோ.
இப்போ சிறுபருப்பு வாங்க போகிறப்ப சொல்லியிருந்தா எல்லாம் ஒரு ரெண்டு முடிஞ்சிட்டு இருக்கும். மறுபடி போனால் போகணும். ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் லிஸ்ட் எழுதி வச்சுருக்காங்க. துவரம்பருப்பு, சிறுபருப்பு, உளுத்தம், தேங்காய் பற்றி நான் புதுசாக எழுதி வச்சுருக்கேன். சரி, வேறு என்ன?
கொத்தமல்லி.
கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இருக்கா? அதையும் ஒரு மறுபடியும் போயிட்டு வரேன். எப்படி அடி பாருங்க, சுரீரெண்டு வெயில். எத்தனை தடவை இன்னும் கடைக்கு போகணும்னு தெரில. திடீர் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்ல காலம். கிளம்புறப்போ தேங்காய் பற்றி எழுதி கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துடலாம். சில பேர் சொன்னாங்க, ஆனால் எழுதி வச்சுன்னு போங்கண்ணான்ட்டு. எழுதி வச்சோமான்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் எடுத்தேன். இப்போ வாட்ஸ்அப்பில் வாங்கிட்டு வந்தப்போ மறுபடியும் கடைக்கு போக வேண்டியதாக இருக்குது. காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது நிச்சயமே. காத்திருந்த கல்வர்களின் உருகி உருகி போனதடி. ஆ வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். ஒரு நிமிஷம் பேசிட்டு வந்துடுறாரு. ஓகே சார், இது மறந்துட்டாங்களா சார்? இந்தாங்க சார். தோரம்பருப்பு ஒரு அரை கிலோ கொடுங்க.
ஒரு அரை கிலோ.
சிறு பருப்பு ஒரு கால் கிலோ, உளுத்தம்பருப்பு ஒரு கால் கிலோ, அரை மூடி தேங்காய் கட் பண்ணி கொடுத்துருங்க, பத்த போட்டு கொடுத்துருங்க. இந்த நீட்டா பழம் எவ்வளோ சார் இது பாக்கெட்டு?
பத்து ரூபா சார்.
நல்லா இருக்கா இது?
ஆ நல்லா இருக்கு.
நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்களா? நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்களா?
நாங்கள் யூஸ் பண்ணியாச்சு, அதனால தான் கொடுக்குறோம்.
சரி ஓகே, ரெண்டு கொடுங்க.
ஆறு பாக்கெட்டா?
ரெண்டு ரெண்டு போதும். நல்லா இருந்துச்சா ஒரு நாலஞ்சு வாங்கிக்கிறேன் வந்து.
வேறு என்ன கேட்டீங்க?
ஓகேவா? அவ்வளோ எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
இன்னொன்று கேட்டேன், தேங்காய் அரை முடி கேட்டீங்களா?
ஆமாம், தேங்காய் அரை முடி கொடுங்க. அரை முடி இருக்கா? அரை முடி கம்மிங்க.
ம் இருக்கு.
எவ்வளோ இது? எவ்வளோ?
பதிமூணு ரூபா.
சரி, அப்படியே கட் பண்ணுறேங்க. அரை கிலோ
போகிறோம் அரை கிலோ நூற்றி பன்னெண்டு ரூபா.
சிறுபருப்பு,
நூற்றி பன்னிரெண்டு. இது ஒரு நாற்பத்தி ஆறு சிறுவருப்பு.
உளுத்தம்பருப்பு,
உளுத்தருப்பு நாற்பத்தெட்டு.
தேங்காய் பத்து.
நாற்பத்தெட்டு. அப்பளம் ஒரு இருபது ரூபா.
ஆ
தேங்காய் பத்தை ஒரு பதிமூணு ரூபா.
எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
டூ தேர்ட்டி நைன், இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபாய்.
சரி, ஓகே ஓகே. கலந்து பார்த்துருப்பீங்க. அது ஒரு ஐநூறு, அது ஒரு நூறு, பால் ஒரு இது இது ஒரு இரநூத்தி ஐம்பது, கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது ரூபா ஆயிருக்கு. நான் ஆவரேஜாக ஐநூறுரூவா ஆகும்னே, அதுக்கு மேலே ஆகும் போல இருக்கு. இப்போ எல்லாம் வாங்கியாச்சு. மறுபடியும் அனுப்புவாங்களா தெரில, பார்க்கலாம். இப்போ முருகா முருகா ரோசி நான் பிறகு இருக்கேன். அம்மாடி முருகா. மீராமாய் மீராமாய் ஆச்சாங்க. ஓகே, இப்போ மறுபடியும் வெளியே போகணும். மருமக எங்கேயோ வெளியே போனாங்க, அவளை கூட்டிட்டு போனோம். மாய் உச்சுட்ட மாய்.
பக்கத்தில் எங்கே போனாங்க? ஐ செக்கப்பு இன்னமும் பவர் கிளாஸ்ன்னு சொன்னாங்க. நான் போயிட்டு வரணும். சபா முருகா. ஹவுஸ் my அவரிசியா ஆ மட்டிக் ஆமாம். மருமகளும் இப்போ சொல்கிறாங்க கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு. மாய் கருவேப்பிலை கொத்தமல்லி தான். எத்தனை தடவை போனாலும் போயிட்டு போயிட்டு வரணும் கடைக்கு. வெளியே வச்சுருப்பாங்க. கொத்தமல்லி ஒரு கட்டுதாப்பா. கொத்தமல்லி எவ்வளோ? ஐயா ரெண்டு கொடுத்து ரெண்டு கட்டு கொடுத்துரு. ஏன் அவருக்கு விலை கம்மியாயிடுச்சா கொத்தமல்லி? ரெண்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கொடுத்துருப்பான். பரவாயில்ல, நிறைய இருக்கு இன்றைக்கி. ஒரு கட்டை இவ்வளோ பெருசாக இருக்குது. ரைட், ஓகே, thank you, நன்றி நன்றி. காசு தரேன். வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி இருபது ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி அஞ்சு ரூபா கம்மியாக இருக்குது. இது கொஞ்சோண்டு குழந்தைக்கோசரம் வாங்கினது அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா, ஆமாம் அஞ்சு ரூபா இது அஞ்சு ரூபா. மாய் உச்சல கருவேப்பிலை கொத்தமல்லி. இப்போ இன்னொன்று வச்சு அவங்க திட்டுவாங்க பாருங்களேன். இது சாப்பிடக்கூடாது, இந்த அட்வைஸ் கிடையாது. எப்போ எனக்கு கொஞ்சம் சாப்பிடுவேன். இதை வச்சா லபலபன்னு கத்துவாங்க. உச்சி உச்சி வலியே இப்போ திட்டுவ நீ என்ன வலியே இப்போ கண்டிப்பாக திட்டுவாங்க பார்த்தா. ஃப்ரிட்ஜில் வையே. உண்டை குழம்பு ஆயிடுச்சா? உண்டை குழம்பு ஆயிடுச்சா? அங்கே பாருங்க, குப்பையில் வைக்கிற மாதிரி ஓரத்தில் வைக்கிறாங்க கோக்கை. உண்டை குழம்பு ஆயிடுச்சா? ஆயின்னு இருக்கா? வேறு எதனா வாங்கிட்டு வரணுமா? யோசனை பண்ணி சொல்லு. அப்படியே கையோட வாங்கிட்டு வந்து. வெயில் கொஞ்சம் பாருங்க இப்படி அடிக்குது. அஞ்சு ரூபா தான் ப்ரோக்லின், அது அஞ்சு ரூபா. யோசனை பண்ணி யோசனை பண்ணி வேறு எதனா வேணுமான்ட்டு.
இது வேண்டாங்க, இது நான் சொல்லவே இல்லை.
எது?
இது லிஸ்ட்லயே இல்லை, இது லிஸ்ட்லயே இல்லை.
ஏ ஃப்ரிட்ஜில் வையாத. பார்த்தீங்களா குப்பையில் போடுற மாதிரி தூக்கி போடுறாங்க. தயவு செஞ்சு மேலே ஃப்ரிட்ஜில் வையாத. நல்லா இருக்கலாமா? ஆ நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா. உங்களுக்கு கோக்கு எடுத்ததால கோவம் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, உருண்டை குழம்பு வாங்கிட்டு இருக்கான். நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாம். சொல்ல முடியாது, மறுபடியும் கடைக்கு போனாலும் போவேன் நான். என்ன வெயிலுங்க வா. அது என்ன பாவம் பண்ணிச்சு கோக். ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சாய்ராமா, இது குடிக்காதீங்க, கெடுதி எனக்கு தெரியும். இருந்தாலும் குடிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா வந்துச்சா? நீ சொல்லாத கூட நான் வாங்கியிருந்துருப்பேனே. என்ன சொல்லு, என்னது?
ஆமாங்க. அப்பளம்
ஆ நீட்டாக பண்ணி சொல்ல.
சொல்லலை. ஆனால் நீங்களே நான் ஞாபகம் வந்துடுச்சு. திருப்பி கால் பண்ணால் நீங்கள் திட்டுவீங்கன்னு நான் விட்டுட்டேன்.
ஆ பார்த்தீங்களா, இவங்க சொல்ல இந்த அப்பளத்தை நான் வாங்கி வந்துட்டேன்.
அப்புறம் நீங்களே வாங்கி வந்துட்டீங்க.
சப்போஸ் நான் வாங்கி வரலன்னா என்னோடய நான் அனுப்பிச்சிருப்பான்.
நான் அனுப்ப மாட்டேன், விட்டுருவேன் விட்டுருவேன், அவ்வளோதான்.
நீ அனுப்புவ? ஆ விட்டுருவ. விக்கிக்கு ரொம்ப பிடிக்கும்ல இது. இன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவன், அதுக்கோசரம் தான் வாங்கிட்டு இருக்க குழம்பு. சரி, எல்லாம் முடிச்சுட்டு கூடு, மூச்சு வாங்குது.
ஆமாங்க.
என்ன இந்த மாதிரி பண்ண மாட்டியே நீ?
ஆ
நான் பண்ண மாட்டேன் இந்த மாதிரி. நான் வந்து நல்லா பண்ணி அப்படியே குழம்புல போட்டுருவேன். ஏன் தனியாக வேக வச்சுருக்கேன்?
ஆக்சுவலாக இதில் பண்ணிட்டோம்னா இதில் ஒரு கொஞ்சம் வெந்துடும்.
ஆ
குழம்புல போட்டதுக்கப்புறம் வெந்துடும். ஆனால் இது குழம்புலேயே வந்துச்சுன்னா கல் மாதிரி ஆகிடுதுங்க. அதனால தான்.
சரி ஓகே, பண்ணு பண்ணு. இப்போ தனியாக மிக்சியில் அரைச்சி வேக வச்சிட்டியா?
ஆமாங்க, அதுலேயே எல்லாம் போட்டுட்டேன்.
ம் ஆமாம் முருகா,
காஞ்ச மிளகா, சோம்பு, அப்புறம் வந்து
இது அப்படியே எண்ணெயில் போட்டால் மசாலோட.
ஆஹா வேக வச்சது எப்படி எண்ணெயில் போட முடியும்?
சரி பண்ணி முடி.
நான் குழம்பு செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமி என்ன சமையல் நம்ம வீட்டில் இன்றைக்கி.
ஆ சரிங்க.
ஓகே, ஆயிடுச்சா குழம்பு?
உருண்டை குழம்பு ஆயிடுச்சுங்க. அதான் சூப்பர்.
ஒரு உருண்டை எடுத்து காமி. ம் உருண்டை குழம்பு நம்ம வீட்டில் பருப்பு உருண்டை குழம்பு தானே?
ஆமாங்க.
தேங்காய் உருண்டை குழம்பா? தேங்காய் ஊற்றிருக்கியா?
தேங்காய் ஊற்றலைங்க, தேங்காய் அரைச்சி ஊற்றலை.
அரைச்சி ஊற்றிருக்கியா தேங்காய்? ம்
ஆக்சுவலாக என்னென்னா லாஸ்ட்டாக இறக்குறப்போ கொஞ்சோண்டு ரெண்டு பத தேங்காயோட பால் மட்டும் எடுத்து ஊற்றிருக்கேன். தேங்காய் அவ்வளோதான்.
ஓ, இப்போ தேங்காய் பாலா?
ஆமாம், தேங்காய் அரைச்சி ஊற்றலை.
ஸோ நல்லா வாசனையாக இருக்குது. ரைட், ஓகே, வாசனையாக இருக்கேன்.
நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆஃப் பண்ண போகிறேன், அவ்வளோதான்.
அவ்வளோ சமையல் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சுங்க.
அப்பா செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்களா? Thank you.
இதில் கொஞ்சம் சாப்பாடு போட்டு இதை ஊற்றி கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரசம் ஆயிடுச்சு.
இல்லை, இது ஆயின் இருக்கு.
ஆயின் இருக்கா?
ஆமாங்க, ஆயின் இருக்கு.
சரி, ஓகே ஓகே. இல்லையா?
அதுக்குள்ளே நீங்கள் இப்போ தான் அரைச்சேன்.
மிளகு சீரகம் ஆயிடுச்சு நினச்சி ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணுறோம்ல, தாளிச்சு அவ்வளோதான்.
ஆமாங்க, அவ்வளோ.
அப்படி கை விட்டு கலகு, நல்லாயிருக்கும்.
கையெல்லாம் இல்லை, கரண்டி வச்சு.
சில பேர் கை ராசி இந்த இந்த பெரிய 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 சின்ன சின்ன கடையில் வந்து அந்த சேர்வா கை விட்டு கலக்குவாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு அடிப்படையால் கலக்க முடியல. என்ன ஆயிருக்குன்னு தெரியல.
இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
டாக்டர்கிட்ட போகலான்ட்டு இருக்கேன். என்ன ஆயிருக்குன்னு தெரியல, வலி தாங்க முடியல. நம்ம வீட்டில் சாப்பாடு, உண்டை குழம்பு, ரசம் ஆயின்னு இருக்கு. அப்பளம் வறுக்க வேண்டியது, அவ்வளோதான். நீங்கள் நம்ம வீட்டில் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
காய்கறி எல்லாம் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேனே, பாக்கலையா?
எங்கே காமிக்க வரல, அவங்களுக்கு கோவம் வந்துச்சு, ஐயா அதை காமிக்கலன்ட்டு. காமி எங்க, இதை நான் கவனிக்கல,
கேரட், பீன்ஸு, அவரைக்காய் போட்டு தேங்காயெல்லாம் போட்டு பருப்பு எல்லாம் போட்டு பொரியல்.
இதை நான் மறந்துட்டேன். என்ன கோவம் வருது பாருங்க. நான் அவ்வளோதான் நினச்சேன் நான்.
கோவம்லாம் இல்லை, சொல்கிறேன்.
இல்லை அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி ஏன் காமிக்கல கேட்பேன்ல. ரைட், ஓகே. பாருங்கள், நம்ம வீட்டில் உண்டை குழம்பு, அப்புறம் பீன்ஸு, கேரட்டு, இருக்கிற காய்கறி எல்லாம் போட்டு ரசம் ஆயின்னு இருக்கு. அவ்வளோதாங்க. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடுவோம்.